என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாயினுடைய விடியலில் உன் தாயானவள் உனக்கான தெய்வ வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் இரண்டு பேர் மிகப்பெரிய சம்பவத்தை அரங்கேற்ற வருகிறார்கள். இவர்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது அதிசயம் நடக்கும், எப்பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் கொடுக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கான நம்பிக்கையை நிறைவாக உன்னிடத்தில் கொடுக்க நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றியை என்றுமே உனக்கு உறுதி செய்ய தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனையும் உன் அம்மா இன்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்பது என்பது உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வரமல்லவா? உன்னோடு நான் இருந்து உன் வெற்றியை என்றுமே உறுதி செய்ய தயாராக இருக்கின்றேன். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக கொடுத்து கொண்டே இருக்கின்றது. உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை அதிர்ஷ்டங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு எதுவும் நடக்கவில்லை, எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை விட நடக்கின்ற விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டோமானால் எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றிகளை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கை முழுமைக்கும் நான் வருகிறேன் என்பதும் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி அல்லவா? இந்த நொடி முதல் உன் அம்மா உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை வழி நடத்துவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை காலமும் நான் காண்பித்த வழியில் என் பிள்ளை சரியாக நீ பயணித்து கொண்டிருப்பதனால்தான் இந்த நொடி மீண்டும் உனக்காக உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பொழுதெல்லாம் இந்த வராகி மீது கொண்ட நம்பிக்கை உன்னை காப்பாற்றியதல்லவா? அதுபோல இனியும் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையில் உன்னை யார் கைவிட்டாலும் சரி, உன் அம்மா ஒரு பொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாமும் நீ கடந்து வந்து விட்டாயல்லவா? இனி வரக்கூடிய நேரங்களை நீ சரியாக கடந்து வர வேண்டும். இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கை எத்தனை நன்மைகளை கொடுத்திருக்கிறது, உனக்காக இந்த வாழ்க்கை எத்தனை சந்தோஷங்களை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் அம்மாவின் அன்போடு சந்தோஷமாக இருக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல தருணங்களை நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ நினைத்து மகிழ்ச்சியுற்றாயல்லவா? நமக்காக நம் தாய் நம் முன்னால் வந்து நிற்கிறாள் என்பதனை நீ உணரத் தொடங்கினாயல்லவா? அதுபோல இனியும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ உணரத் தொடங்கிவிட்டால் அது போதும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நல்ல நேரம் உனக்கு வாய்த்து விட்டது என்றவுடன் உனக்காக நான் ஓடோடி வந்து விட்டேன் அல்லவா? அதுபோல நீயும் உனக்கான நல்ல நேரத்தை என்னிடத்திலிருந்து எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். இந்த விடியலில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று நினைத்து என் குழந்தை நீ பதற்றமடையாமல் உனக்கு என்ன நடக்கிறதோ அதை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டாலே போதும். வேறு எதுவும் உனக்கு தேவையில்லை. அத்தனை நன்மைகளையும் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதுமல்லவா? என் குழந்தையே, உன் தாயானவள் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றி செய்தியையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டு என் முன்னால் நின்று உனக்கு பெறக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள். எப்பொழுது எல்லாம் மனதில் குழப்பங்கள் வருகிறதோ, எப்பொழுது எல்லாம் மனதில் தயக்கம் வருகிறதோ, அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை தெரிந்து கொண்டு, நல்ல திருப்பங்களை உணர்ந்து கொண்டு, எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருக்க வேண்டும். எதையுமே நினைத்து நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது.
எந்த நிலையையும் நினைத்து நாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. நல்ல நேரம் ஒருவருக்கு எப்பொழுது என்று தானாக உணர முடிகின்றதோ அப்பொழுதே நீ நினைத்துக்கொள், உன் வாழ்க்கையின் வெற்றி உன் கைகளில் வந்து சேர்ந்து விட்டது என்று. இனி யாரும் நமக்கு எதையும் செய்துவிடப் போவதில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு மட்டுமே சொந்தமானது. இன்று இந்த விடியல் சதுர்த்தியினுடைய விடியல். அது மட்டுமல்ல, கிருத்திகை நட்சத்திரமும் இன்று கைகூடி வருகின்றது. இந்த நல்ல நாளில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான பல நன்மைகளை நடத்தி கொடுக்க விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் உன்னை தேடி வருவார்கள். என் குழந்தையே, அவரவர்களுக்கு உகந்த நாட்கள், அதாவது எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் உகந்த நாட்கள் உன் வாழ்க்கையில் வருகின்றதோ அந்த நாட்களில் அவர்களின் அன்பிற்கு கட்டுப்பட்டு அவர்களை கையெடுத்து நீ வணங்கிவிட்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் நிச்சயமாக யாரும் உனக்கு இடைஞ்சலாக வந்துவிட முடியாது. உன்னுடைய எண்ணங்கள் தான் உனக்கு எதிராக மாறிவிடும். அதனால் எந்த செயலையும் நீ சரியாக செய்து கொண்டிரு. எந்த செயலை முன்னெடுத்து செல்வதாக இருந்தாலும் அதை கவனமாக எடுத்துச் செல். உன்னுடைய இந்த கவனம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்காக வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாதிக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் நிச்சயமாக விரைவாக உனக்கு சாதித்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றுமே உன் தாயானவள் நான் வருகிறேன் என்பது இந்த வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய மாற்றத்திற்கு வழிவகுக்கும். ஏன் தெரியுமா? எல்லோராலும் உணர்ந்துவிட முடியாது இந்த வராகியை, எல்லோராலும் கேட்டுவிட முடியாது இந்த வார்த்தைகளை. உனக்கு மட்டுமே சொந்தமானது என்பதனால்தான் உன் செவி வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது அன்றாடமும். என்னை தேடி வருகின்ற பிள்ளைகளுக்கும் சரி, என்னை வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற பிள்ளைகளுக்கும் சரி, அம்மா சொல்வது எல்லாம் ஒன்றுதான். நான் சொல்வது என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நீ நினைத்தால் அதை மாற்றவும் முடியும், நீ நினைத்தால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியும். அம்மா சொல்கிறாளே என்று தவறான விஷயங்களை நீ வாழ்க்கையில் செய்ய மாட்டாய் அல்லவா? அம்மா அப்படி ஒரு பொழுதும் உனக்கு எடுத்துச் சொல்லவும் மாட்டாள்.
தெய்வம் உன்னை வந்து ஒரு விஷயத்தை சேர நினைக்கிறது என்றால் இதிலிருந்து உன் வாழ்க்கையின் அத்தனை திருப்பங்களையும் நீ உணர வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு கஷ்டங்களையும் தொடர வேண்டும் என்பதற்காக அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையையும் கடந்து நீ உனக்கான பேரதிசயத்தை பெற வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். என் குழந்தையே, கஷ்டங்களும் நஷ்டங்களும் யாருக்குத்தான் இல்லை? துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை என்று யாருக்கு இங்கு இருக்கிறது? எல்லோருமே ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கி தவிக்கத்தானே செய்கின்றார்கள். அப்படியானால் உன்னை சார்ந்து வருவது ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற எந்த நிலைகளிலும் இருந்து உனக்கான வெற்றியை நான் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எதையெல்லாமோ யோசித்து யோசித்து நீ நன்மைகளை எல்லாம் இழந்து விடாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உன்னோடு நான் இருப்பதை நீ ஏற்றுக்கொள்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் பல அதிசயங்களை கொடுக்க வேண்டியதாக சூழ்நிலைகள் மாறிவிட்டது. இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து இனி உனக்கு வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும். என் குழந்தையே, எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பொன்னான நேரமாக இருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை கொடுப்பதாக இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பினால் இந்த செவ்வாய்க்கிழமையில் உன்னால் எதையெல்லாம் சாதிக்க முடியும் என்று நீ நினைக்கின்றாயோ, எதற்கெல்லாம் உன்னுடைய முயற்சிகளை சரியாக எடுத்து வைக்க முடியும் என்று நீ நம்புகிறாயோ, அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக செய்து கொண்டிரு. உன் வெற்றியை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு கிடைப்பதை இனி யாராலும் தர முடியாது என்று சொல்லிவிட முடியாது. நல்லது ஒவ்வொன்றும் உனக்கு நடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த சூழ்நிலையும் உனக்கு தருவதைப் போல இந்த வாழ்க்கை மேலும் பல நல்ல மாற்றங்களை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். அம்மாவின் அன்பு இனி நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் உன்னை பின்தொடர்ந்து வரும். என்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறாய்.
உனக்கு எத்தனை இடைஞ்சல்களை கொடுத்தவர்களும் இனி உன்னிடத்தில் வந்து உதவி கேட்கின்ற நிலை நிச்சயமாக ஏற்படும். இனி உன்னிடத்தில் வந்து நன்மைகளை எதிர்பார்க்கின்ற நிலை நிச்சயமாக ஏற்படும். அந்த அளவிற்கு பல மாற்றங்களை நான் உருவாக்கி கொடுப்பேன். என்னை நம்பிய பிறகு உன்னை நான் கைவிட்டு விடுவேனா? அதுவும் இந்த விடியலில் உன்னை தேடி விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் வருகின்ற நேரத்தில் இந்த தாயானவளும் உன் வாழ்க்கையில் நிற்கிறாள் என்பதனை நீ உணர்ந்து விட்ட பிறகு உனக்கு நிச்சயமாக பேரதிர்ஷ்டம் முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எத்தனையும் சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக இனிமேல் சந்தோஷத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராத விருப்பங்கள் இனிமேல் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நன்மை எது தீமை எது என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை இந்த வாழ்க்கை முழுமைக்குமாக தயார்படுத்திக்கொள். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை மிகப்பெரிய சந்தோஷத்திற்கு அழைத்து செல்லும் நேரம். என் குழந்தை, பேரதிசயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னால் உணர்ந்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். சந்தோஷம் என்பது உனக்கு என்னால் கொடுக்கப்பட்டது என்பதை நினைத்து நானும் பெருமகிழ்ச்சி அடைவேன் அல்லவா? உன் தாயானவள் நானும் இதையெல்லாம் எண்ணி மிகப்பெரிய சந்தோஷத்தை உணர்வேன் அல்லவா? இனி அத்தனை மாற்றங்களும் உனக்கு நான் தருவேன் என்பதனை நீ உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். எதையும் எங்கிருந்தும் யாரிடத்திலிருந்தும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்புகளை என்னிடத்தில் மட்டும் வை. நான் உனக்கு தராமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் நடத்துவது ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக நிறைவாக நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வெற்றி விடியலை நீ உனக்கானதாக மாற்றுவதும் இல்லை, அம்மா சொன்னால் நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லி என்னை விட்டு விடுவதும் நீ உன் கைகளில் வைத்துக்கொள். நான் உன்னை ஒருபொழுதும் கட்டாயப்படுத்துவது கிடையாது. இதை செய் என்று ஒரு பொழுதும் உன்னை வற்புறுத்துவது கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.